செய்வீங்கன்னா ஒரு கொதி குழாய்க்குள்ள KClO3 எடுப்பீங்க. KClO3 அதை சூடாக்குவீங்க. சூடாக்குனா இதுல இருந்து வாயு வெளியே வரும். வாயு வெளியே வரும். வெளியே வார வாயுவை நாங்க தண்ணிக்குள்ள குடிப்போம். வெளியே வார வாயுவை நாங்க தண்ணிக்குள்ள குடிப்போம். இதுல தேன்கூட்டு மேடை இருக்கும். இதுல தேன்கூட்டு மேடை இருக்கட்டும். மெஷரிங் சிலிண்டர் அளவு சாடி வைப்போம். அளவு சாடி ஃபுல்லா தண்ணி எடுத்திருப்போம். உள்ளுக்குள்ள வாயு வர வர என்ன நடக்குமெண்டா அளவு சாடிக்குள்ள இருக்கிற தண்ணீரை மட்டம் இறங்கும். அப்படி தண்ணீரை மட்டம் இறங்கக்குள்ள இதுக்குள்ள வாயு வந்து சேரும். ஹீட் பண்ணி விட்டா என்னவா பிரியும் என்றால் KClO3 KCl ஆகவும் சக O2 ஆகவும் பிரியும். KCl ஆகவும் சக O2 ஆகவும் பிரிய போகுது. அப்ப இங்க என்ன வரப்போகுது உங்களுக்கு? O2 case வரும். இங்க வாரால் யாரா இருக்குமெண்டா O2 case ஆயிருக்கும். சரி, சேம் டைம் பாருங்க, நீருக்குள்ளால நீங்க அதை சேகரிக்கிறீங்க. என்ன நீருக்குள்ளால சேகரிக்கிறீங்கடா உள்ளுக்குள்ள வேற யாரு வாயு வரலாம்? நீருக்குள்ளால சேகரிக்கிறீங்க அந்த வாயுவை. அப்ப யாரு வாயு உள்ளுக்குள்ள வரணும்? இல்ல சேஃபா, இல்ல ஆயிஷா, எனி கெஸ்? இல்ல. ஹைட்ரஜனா? இல்ல. நோ நோ. என்ன வரலாம்? ஓகே சஹானா, ஓகே ஜெயின், இல்ல ஜெயினப். ரைட். தண்ணிக்குள்ளால சேகரிக்கிறீங்க, உள்ளுக்குள்ள தண்ணி கொஞ்சம் ஆவியாகலாம் தானே. தண்ணி எப்பயுமே குறிப்பிட்ட வெப்பநிலை இருந்தா ஆவியா தான் போகும். சைபர் பாய்சியில கூட தண்ணி ஆவியா தான் நிற்கும். அப்ப சைபர் பாய்சி வந்தா கூட தண்ணி ஆவியாகுதுண்டா நீங்க 25 பாய்சி 30 பாய்சியில செய்வீங்க. இப்ப எல்லாம் நம்மட நாட்டுல 33 34 அடிக்குது. தண்ணி கொதிக்கணும், என்ன செய்யற? கொதிக்குது இல்லை. ரைட். அப்ப இதுக்குள்ள வேற என்ன வாயு வருமெண்டா H2O case வரும். ஓமா, O2 கேஸை தான் சேகரிக்கிறீங்க. ஆனா தண்ணிக்குள்ளால சேகரிக்கிறதால அதுக்குள்ள என்ன வாயுவும் வரப்போகுது? நீரும் வரும். அப்ப நீருக்கண்டு ஒரு அமுக்கம் இருக்கு, ஆக்சிஜனுக்கண்டு ஒரு அமுக்கம் இருக்கு. ஓமா, அப்ப இங்க இருக்கிற பி டோட்டல் யாரால வரும்? PH2O ஆலையும் PO2 ஆலையும் வரும். PH2O ஆலையும் PO2 ஆலையும் வரும். இங்க H2O குறிப்பிட்ட வெப்பநிலையில அதோட அமுக்கம் மாறாம இருக்கும். அது அதோட நிரம்பல் ஆவி அமுக்கம்.
ஓகேயா? இது தருவாங்க அவங்க. நிரம்பலாவிய அமுக்கம் என்னன்னு அவங்க தருவாங்க. அது நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, ஜஸ்ட் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா சரி. நிரம்பலாவிய அமுக்கம் அவங்க தருவாங்க. ஆக்சிஜன் கேஸை பொறுத்த வரைக்கும் அதான் கேள்வியா இருக்கும். மற்றது இதுல கனவளவு தருவாங்க, வெப்பநிலை தருவாங்க. அதை வச்சு நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம்டா ஆக்சிஜன் கேஸில அமுக்கத்தை கண்டுபிடிக்கலாம். ரைட், இதை போட்டுக்கொள்ளுங்க. இதான் உங்களுக்கு மெயினா தெரிஞ்சிருக்கணும். வாயுவை சேகரிக்கக்குள்ள, வாயுவை நீரால சேகரிக்கக்குள்ள அதுல என்ன வரும்னா ஆக்சிஜனோட சேர்த்து நீராவியும் சேர்ந்து வரும்.
சரி, போட்டாச்சா? போட்டா கேள்விக்கு போவோம். பாஸ் பேப்பர்ல 2015 எடுங்க. 2015 எடுங்க. 2015ல 15வது கேள்வி. 2015ல 15வது கேள்வி. 2015ல 15வது கேள்வி. 2 நிமிஷம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நிமிஷம் முடிஞ்சு. ஓகே ஆயிஷா, ரைட், டைம் சரி.
ஓகே சார், நான் செய்யறேன். டைம் முடிஞ்சு. என்ன ஆன்சர்? எத்தனை எத்தனை? ஆஹா, ரைட், பாப்போம். அவசரப்பட்டு அழிச்சிட்டேன். இதுல பாருங்க, KClO3னை வெப்ப பிரிகை அடைய செய்வதன் மூலம் உருவாகும் ஓட்டுவாயு நீரின் கீழ்முக பெயர்ச்சி மூலம் சேகரிக்கப்படுதான். 27 பாய்சியிலும் 1.13 தர 15. அப்ப இப்படி போடுற நீரிட கீழ்முக பெயர்ச்சி மூலம் சேகரிக்கப்படுது. இதுக்குள்ள தண்ணி எல்லாம் இருக்கட்டும், இதுக்குள்ள பகுதி அமுக்கம் ஓட்டு இருக்கட்டும். அதே மாதிரி பகுதி அமுக்கம் H2O வரும். அது 27 பாய்சியில நடக்குது. ரெண்டுக்குமான அமுக்கம் எவ்வளவுண்டா 1.13 தர 15 பஸ்கால். 1.13 தர 15 பஸ்கால். ரைட். இவ்வாறான பரிசோதனையில் சேகரிக்கப்பட்ட ஓட்டு வாயுட கனவளவு 150 சென்டிமீட்டர். 150 சென்டிமீட்டர். 27 பாய்சியில் நீரில் நிரம்பலாவிய அமுக்கம். நீரிட பகுதி அமுக்கம் தந்திருக்கிறாங்க. எவ்வளவுண்டா 0.03 தர 15 பஸ்கால். அப்ப நீருக்கு தந்தாச்சு. அப்ப நீருக்கு இவ்வளவுண்டா ஓட்டுக்கு எவ்வளவு? நீருக்கு 0.03 ஓட்டு விட அமுக்கம் எவ்வளவு? 1.1 தர 15 பஸ்கால். ஓம் தானே? நீருக்கு இவ்வளவு பகுதி அமுக்கம்ண்டா ஓட்டுக்கு இப்படி ஒரு பகுதி அமுக்கம் வரப்போகுது. இதுல கேள்வி ஓட்டு வாயுட திணிவு. சோ மூளை கணிச்சு போட்டு மூலர் திணிவால பிரிச்சு விட்டீங்கன்னா திணிவு வரும். அப்ப மூளை கணிக்கிறதுக்கு PV சமன் nRT, N சமன் PV இங்கு RT. எனக்கு P தெரியும், ஆக்சிஜனுக்கு 1.1 தர 15 பஸ்கால். B தெரியும் 150 தர 10 3 மீட்டர் கியூப். R தெரியும் RT R 8.314 joule mole -1 kelvin -1. Temperature தெரியும் 300 கெல்வின். 300 கெல்வின். பாருங்க, 8.314 தர 3 எவ்வளவு? 25. இங்க பாருங்க, 8.314 தர 3 எவ்வளவு? 25.
8.314 தர 3 தர 4 எவ்வளவு வேண்டா? 25 தர 4 100. ஓகேயா? 25 தர 4 100. அப்ப 8.314 தர 12 எங்களுக்கு 100 இருக்கும். 8.314 தர 3 25, அதை 4ஆல பெருக்குனா 100. இது ஞாபகத்துல இருக்கணுமா? இந்த 25 3 போட்டீங்கன்னா நிறைய இடத்துல செய்ய கஷ்டப்படுவீங்க. இதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. நான் தொடர்ச்சியா இதுல ஒர்க் பண்ணக்குள்ள உங்களுக்கு இப்படி செய்யறது பழகி போயிடும். ரைட். 8.314 தர 3 25, இங்கால 150 இருக்கு. என்ன 25 150ண்டா இதுல 10 2 மிச்சமா இருக்கணும். இதை வெட்டுறேன். 150 25ல எத்தனை முறை? 4 100, 6 150. 6.63, 6.63. சரி, இதுல சின்ன மிஸ்டேக் கொண்டு விடுறேன். இது சென்டிமீட்டர் கியூப், அதை என்னத்துக்கு மாத்தணும்? மீட்டர் கியூபுக்கு மாத்தணும்னா 10 6 தர 10 3 மிச்சம், 10 3 மிச்சம். புல விடுறேன்னா இந்த இடத்துலதான் விடுவீங்க. 10 3 போட்டுருவீங்க அவசரத்துல. அவங்க தந்தது சென்டிமீட்டர் கியூப். அப்ப சென்டிமீட்டர் கியூப் என்னத்துக்கு மாத்தணும்? மீட்டர் கியூபுக்கு மாத்தணும். யாரெல்லாம் அந்த புள்ளைய விட்டீங்க? விட்டியா? வெற்றியோ விட்டியா? அங்கால எல்லாம் அந்த இந்த இதுலதான் மேக்சிமம் மிஸ்டேக் வருமா? அந்த யூனிட் கன்வர்ஷன்ல மீட்டர் கியூபுக்கு மாத்துறதுலதான் பிழை விடுறேன்டா விடுவீங்க. சில நேரம் அதை மறந்துட்டு கூட செஞ்சுட்டு போவீங்க. ரைட். இப்ப என்னத்தை பார்க்க போறோம் என்றால் திணிவுதான் கேள்வி. MO2 O2 திணிவு சமன் மூலிங்கில் மூலர் திணிவு. எனக்கு மூல் தெரியும் 6.6 தர 10 3 மூல். கீழே மூலர் திணிவு 32 கிராம் மூல் -1. அப்படி இல்லை. சரி, பெருக்கணும் என்ன? திணிவு N into capital M 32 gram mole -1 mole -1 mole வெட்டுப்பட்டா 32க்கும் 66க்கும் தொடர்பு. 32 66 பெருக்கி எடுத்தா 21 12, 21 12 தர 10 3 கிராம். ஆன்சர் வரும் 2.1 கிராம்.
6.6.
6 தசம்
6. 66 தர 32.
66 தர இது 6.6.
ம்.
6.6 தர 10 3.
தசம் ரெண்டு வந்து.
ஓகே ஓகே, 0.21. சரி, ஆனா அது 66 கொண்டு பெருக்கி 6.6. ரைட், 0.212 வரும். எத்தனாவது ஆன்சர்? முதலாவது ஆன்சர் என்ன? First answer. வடிவா எழுதுங்க, நிறைய பேர் பிள்ளையா தான் அனுப்பியிருந்தீங்க. இதுல கேள்வி வந்தது 2015ஆம் ஆண்டு மட்டும்தான். பிராக்டிக்கல்ல கேள்வி வந்தது 2015ஆம் ஆண்டு மட்டும்தான். பட் இதே கேள்வி அவங்க ரிசோர்ஸ் புக்ல போட்டிருக்கிறாங்க, சேம் நம்பர் 2017ல பிரிண்ட் பண்ணதுல இந்த கேள்வி இருக்குது. அது பிறகு கேள்வி வரவே இல்லை. இப்ப ரிசோர்ஸ் புக்ல போட்ட கேள்வி எதுவுமே அவங்க பெரும்பாலும் போடாம விட இல்லை. ரிசோர்ஸ் புக்ல போட்ட எல்லாமே வந்து கொண்டிருக்குது. இந்த கேள்வி நீங்க உங்களோட இயர்ல எதிர்பார்த்து கொள்ளுங்க, மிஸ் ஆகினா 25க்கு வரும். சரி, இதுக்கு மேலேயும் மிஸ் ஆக இயலாது. இவ்வளவு நாளைக்கு விட்டு வைக்க மாட்டாங்க. ரிசோர்ஸ் புக்ல போட்டு ஒரு கேள்வியை எல்லாமே பெரும்பாலும் போட்டு வராங்க. இது இன்னமுமே போட இல்லை. ஸோ இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அப்படி இல்லையா ஸ்ட்ரக்சர்ல தூக்கி அழகா போட்டுடலாம். ஸ்ட்ரக்சர்ல போட்டா பெரிய மார்க்ஸுக்கு இருக்கும், அவ்வளவு பெருசெல்லாம் வராது. 1.5 மார்க்ஸுக்கு வரும். நீங்க அவ்வளவு செஞ்சு முடிச்சீங்க. 2022ல வந்துச்சு 1.5 மார்க்ஸுக்கு தான். 30 மார்க்ஸ் என்றா எவ்வளவு? 1.5 மார்க்ஸ் அவ்வளவு நிறுவல்ல வந்துச்சு. இது எங்களுக்கு எம்சிக்யூ வேண்டா டிரெக்டாவே ஒரு மார்க்ஸ் வந்துடும். சரி, இது.